அன்புக்குரிய ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் இன்று ஒரு விசேஷமான நாள் நம்முடைய மரியாதைக்குரிய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய பிறந்த தினம் மத்திய அரசாங்கத்தில் இன்று ஒரு புதிதான ஒரு திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள் அதிலும் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பெண்களுடைய உடல் நலனுக்காக ஆரோக்கியமான மகளிர் வலிமையான குடும்பம் இந்த திட்டத்தின் வாயிலாக இன்று எழுபத்தி ஐந்து ஆயிரம் மருத்துவ முகாம்கள் நாடு முழுவதும் நடத்தப்பட்டு வருகிறது இந்த பிறந்த தின பரிசு இந்த நாட்டினுடைய மகளிருக்காக மத்திய அரசினுடைய இந்த மருத்துவ முகாம்களில் கோடிக்கணக்கான பெண்கள் பயன்பெறப் போகிறார்கள் ஒரு காம்பிரஹென்சிவான ஹெல்த் கேம்பா வந்து இது நடந்துட்டு இருக்கு இது வழக்கமாக இருக்கின்ற மருத்துவ பரிசோதனைகள் சர்க்கரை ரத்த அழுத்தம் தோல் பிரச்சனைகள் பல் கண் இந்த மாதிரி இருக்கிறதோட சேர்த்து உணவு பழக்கத்துக்காக அவர்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய செஷனும் இருக்கு அதிலும் வோக்கல் ஃபார் லோக்கல் அப்படின்னு சொல்றமே பொருட்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது அப்படிங்கிற வகையில் உள்ளூரில் கிடைக்கின்ற சத்தான வகைகளை எப்படி சாப்பிடுறது அதே போல மாதவிடாய் சுகாதாரம் போஷன் அபியான் அந்த செயலியினுடைய துவக்கமும் இன்னைக்கு வந்து நடக்குது அதனால ஒரு முழுமையான த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஒரு பெண்ணினுடைய உடல் நலத்திற்காக இன்று ஆரோக்கியமான மகளிர் வலிமையான குடும்பம் என்கின்ற ஒரு திட்டம் ஒரு இயக்கத்தை போல நடைபெற்று கொண்டிருக்கிறது கோவை மாநகர் மாவட்டத்தில் கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியிலே இன்று பகுதியில் பகுதியில மகளிரணியினுடைய மாநில தலைவர் திருமதி கவிதா ஸ்ரீகாந்த் அவர்களும் மாநகர் மாவட்டத்தினுடைய தலைவர் திரு ரமேஷ்குமார் அவர்கள் இன்னும் எங்கள் கட்சியினுடைய பல முக்கிய நிர்வாகிகள் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு இந்த மருத்துவ முகாமை துவங்கி வைத்திருக்கிறோம் இந்த மருத்துவ முகாம் அதிலும் எங்களுடைய சட்டமன்ற தொகுதியில் பிஏஜி மருத்துவமனை மற்றும் வேர்ல்ட் மலையாளி கவுன்சிலோடு இணைந்து மாதத்திற்கு குறைந்தது இரண்டு மருத்துவ முகாமாவது இந்த பகுதியில் நாங்கள் நடத்திட்டு இருக்கோம் இன்று பிரதமருடைய பிறந்த நாள் பரிசாக முழுக்க முழுக்க பெண்களுக்காக இந்த சிறப்பு மருத்துவ முகாமை ஏற்பாடு செய்திருக்கிறோம் இன்று காலையிலிருந்து பல்வேறு சேவை நிகழ்ச்சிகள் அதாவது செப்டம்பர் பதினேழிலிருந்து அக்டோபர் இரண்டு வரை இருவார காலம் சேவா பக்வாடா என்ற ஹிந்தியில் சொல்றது சேவை இரு வார நிகழ்ச்சிகள் இந்தியிலிருந்து துவங்குகிறது இன்னைக்கு காலையில் கூட எங்களோட கட்சியோட நிர்வாகிகள் எல்லாம் பிரதமர் நரேந்திர மோடியினுடைய ஆரோக்கியத்திற்காகவும் ஆயுளுக்காகவும் பல்வேறு கோயில்களில் சிறப்பு பூஜைகள் அன்னதானம் சிறப்பு வழிபாடு இவற்றை எல்லாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம் ஒவ்வொன்றும் நடந்து கொண்டிருக்கிறது தான முகாம் பாரதிய ஜனதா கட்சி கடந்த ஆண்டும் சரி அதற்கு முன்பாகவும் சரி இரத்த தான முகாம்கள் வாயிலாக கின்ன சாதனையை ஏற்படுத்தினோம் இப்போது எங்களுடைய சாதனையை நாங்களே முறியடிக்கிறோம் இந்த வருடமும் இதுவரை இல்லாத அளவிற்கு ஒரே சமயத்தில் அதிகமான இரத்த தானம் நடக்கின்ற நிகழ்வும் இன்றிலிருந்து துவங்குகிறது இதன் வாயிலாக உலகத்திலேயே அதிகமாக இரத்த தானம் கொடுத்திருக்கின்ற நாடு என்கின்ற பெருமையும் இந்தியா அடைய போகிறது இவை இல்லாமல் மரம் நடுதல் சுற்றுப்புற சூழல் விழிப்புணர்வு தொடர்பான நிகழ்ச்சிகள் மற்றும் கோவை மாநகர் மாவட்டத்தில் மோடியின் தொழில் மகள் என்கின்ற ஒரு சிறப்பு நிகழ்ச்சி வருகின்ற இருபதாம் தேதி நடக்க இருக்கிறது இந்த நான்கு சட்டமன்ற தொகுதிகள் இந்த மாவட்டத்தில் இருக்கு இந்த நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் ஒவ்வொரு பூத்திலேயும் இருந்து தொழில் முனைவோராக மாறுகின்ற அல்லது தொழில் முனைவோராக இருக்கின்ற மகளிருக்கு உதவி செய்கின்ற வகையில் கிட்டத்தட்ட பதிமூன்று வகையான உபகரணங்கள் பதினைந்து வகையான உபகரணங்கள் அதாவது தையல் மிஷன் அயன் பாக்ஸு கமர்ஷியல் வெட் கிரைண்டர் இந்த மாதிரி பதினைந்து வகையான உபகரணங்களை வழங்கக்கூடிய மோடியின் தொழில் மகள் நிகழ்ச்சி இருபதாம் தேதி கோவை வடக்கு சட்டமன்ற தொகுதியில் நடைபெற இருக்கிறது இதற்கு மாநிலத்தினுடைய தலைவர் திரு நயனா நாகேந்தன் அவர்களும் மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் அவர்களும் முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் அன்று மகள் என்கின்ற அடையாளத்தோடு அவர்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதற்காக இந்த சேவை இருவார காலத்தில் அந்த சிறப்பு நிகழ்வும் கோவையிலே நடைபெற இருக்கிறது தமிழகத்தில் இன்று சேவை இருவாரம் நிகழ்ச்சியின் வாயிலாக லட்சக்கணக்கான மக்களுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் சேவை செய்கின்ற பிரம்மாண்டமான நிகழ்வுகளை பாரதிய ஜனதா கட்சி நடத்தி கொண்டிருக்கிறது இன்னும் அடுத்த நிகழ்ச்சி கூட ரத்ததான முகாம் இருக்கு அங்கெல்லாம் நாங்கள் போக போறோம் நாடு முழுவதும் அரசியல் என்றால் அதிகாரம் மட்டுமல்ல சேவை என்பதுதான் உயர்ந்த லட்சியம் என்கின்ற நோக்கில் பாரதிய ஜனதா கட்சி செயல்படுகிறது அதனால்தான் எங்களுடைய தலைவருடைய பிறந்த நாளை கூட சேவை தினம் என்று மக்களுக்கு நெருக்கமாக சென்று அவர்களுக்கு என்ன தேவையோ அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டுமோ அதற்காக உதவி செய்கின்ற இந்த நிகழ்வுகளை எல்லாம் பாரதிய ஜனதா கட்சி ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிறது அரசியல் ரீதியாக இந்த முறை தமிழகத்திலிருந்து இதுவரை இல்லாத அளவிற்கு பாரதிய ஜனதா கட்சி எம்எல்ஏக்களை அவருக்கு பரிசாக அடுத்த பிறந்த நாளின் போது கொடுக்கும் அதுல எந்த மாற்றம் கிடையாது வரலாற்றில இதுவரை இல்லாத அளவிற்கு பாரதிய ஜனதா கட்சி எம்எல்ஏக்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய அடுத்த பிறந்தநாளின் போது சட்டப்பேரவைக்குள்ளாக இருப்பார்கள் அந்த உறுதிமொழியை நாங்க தமிழ்நாட்டுல எடுத்துக்கிறோம் டபுள் டிஜிட் இரட்டை இலக்கத்தில் ஆமா நிச்சயமா அரசியல பேசுபொருள் தான் போயிருக்க எதிர்கட்சி தலைவர் தமிழகத்தில் எங்களுடைய கூட்டணிக்கு தலைமை ஏற்றிருக்க கூடியவர் அவர் போய் எங்க கூட்டணி தலைவர் தானே பாப்பாரு எங்க கட்சி தலைவர்கள் தானே பாக்கணும் வேற யாராவது பார்த்தா தாங்க அரசியல். நான் ஏற்கனவே கூட்டணியில் இருக்கோம். கூட்டணி தலைவர், கூட்டணி தலைவரை பார்க்கறதுல என்னங்க அரசியல் இருக்கு? அதுல வேற அரசியல். அதாவது ஒரு விஷயங்க எல்லாரும் எங்க கட்சி தலைவரை தான் பார்க்க போறாங்க. டெல்லியில இன்னும் கூட இன்னொருத்தர் இருக்காங்க. அங்க யாரும் போகல.

இப்போ புதுசா அரசியல் கட்சி அவர் ஆரம்பிச்சிருக்காரு அதனால இப்போ வந்து உங்களுக்கும் நிறைய தெரியுது எவ்வளவு தூரம் தமிழக அரசு மற்ற அரசியல் கட்சிகளுடைய நிகழ்ச்சிகளுக்கு கெடுபிடி காட்டுகிறார்கள் அங்க வந்து எந்த மாதிரி கட்டுப்பாடுகளை விதிக்கிறார்கள் அப்படிங்கறத இப்போ நீங்க பாக்குறீங்க இதை நாங்க ஏற்கனவே அனுபவிச்சுட்டு இருக்கோம் உண்ணாவிரத நடத்தினா அனுமதி இருக்காது ஆர்ப்பாட்டம் நடத்தினா அனுமதி இருக்காது பேனர் வச்சா அரஸ்ட் பண்ணிட்டு போவாங்க இதெல்லாம் ஒவ்வொரு நாளும் நாங்க இங்க பாத்துட்டு இருக்கோங்க தமிழ்நாட்டில்

இந்த அரசு ஊழியர்களுக்கான எப்பவெல்லாம் இந்த மாதிரியான தேர்வுகள் நடக்குதோ தேர்வு முடிவுகள் வெளியிடப்படுகிறதோ ஹைலி ஒரு காம்ப்ளிகேட்டட் லீகல் இஷ்யூக்குள்ள மாட்டிட்டு இருக்கு அரசாங்கம் வந்து எங்கெங்க எதனால இந்த மாதிரி கோர்ட் கேஸ் நடக்குது அதுக்கு எப்படி நாம வழிகாட்டு நெறிமுறைகளை வகுத்து இந்த தேர்வுகளை ஒழுங்கா அனுமதிச்சு அரசு ஊழியர்களை ஆசிரியர்களை எடுக்கணும் அப்படிங்கறத யோசிக்கணும் நாங்க தேர்வு நடத்துவோம் கோர்ட்ல ஸ்டே வாங்கிட்டேன்னு சொல்றதுக்கு எதுக்குங்க ஒரு எலக்டட் கவர்மெண்ட் கோர்ட்ல என்ன கிரவுண்ட்ல ஸ்டே கொடுக்கறாங்க கோர்ட்ல எதனால இந்த மாதிரி வழக்குகளை எடுக்கிறாங்கன்னு பார்த்துட்டு அதை சரி பண்ணி தேர்வு ஒழுங்கா நேர்மையா நடத்தி வெளிப்பட தன்மையோட நடத்தி கொடுத்தா தானே அது அரசாங்கம் டிஎம்கே கவர்மெண்ட் மாதிரி எக்ஸாம் இருக்கு ஆமாங்க எங்க தரப்புல எங்க மாநில தலைவர் எந்த மாதிரி வராருங்கிறத உங்களுக்கு ஆரம்பிக்கும் போது நீங்க பாருங்க நிறைய விஷயம் இருக்குதுங்க இன்னும் ரொம்ப மாநில தலைவரோட சுற்றுப்பயணம் வந்து சம்பந்தப்பட்ட பொறுப்பாளர்கள் அதை அறிவிப்பாங்க சனிக்கிழமை எக்ஸ்பிரஸ் வந்து நிறைய கூட்டம் தானே நாம இந்த மாதிரி நிறைய கூட்டத்தை ஏற்கனவே பார்த்துட்டோம்ல நிறைய பேருக்கு நன்றிங்க